பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் விலைவாசி உயராத நிலையில் விடியா அரசு 1000 ரூபாயை கொடுத்துவிட்டு அரிசி விலை கிலோவுக்கு 15 ரூபாய் உயர்த்திவிட்டதாக முன்னாள் அமைச்சர் தங்கமணி குற்றம் சாட்டியுள்ளார். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வெற்றி வேட்பாளராக போட்டியிடும் தமிழ்மணியை ஆதரித்து பேசிய முன்னாள் அமைச்சர் தங்கமணி, பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் விலைவாசி உயரவில்லை என்றார். ஆனால் விடியா திமுகவோ 1000 ரூபாய் கொடுத்துவிட்டு அரிசி விலையை கிலோவுக்கு 15 ரூபாய் உயர்த்திவிட்டதாக குற்றம் சாட்டினார். விடியா ஆட்சியில் அரிசி மட்டுமல்லாமல் அனைத்து அத்தியாவசிய பொருட்களும் கடுமையாக உயர்ந்து விட்டதாக அவர் சாடினார்.
பத்தாண்டு காலமாக அம்மாக்கள் இருக்கின்ற போதும் அண்ணன் எடப்பாடியார் இருக்கின்ற போதும் விலைவாசி உயர்ந்திருக்கின்றதா? இன்று 1000 ரூபாய் கொடுத்துவிட்டு கூடுதலாக ஒரு அரிசிக்கு மட்டும் கிலோ 10 ரூபாயிலிருந்து 15 ரூபாய் உயர்ந்திருக்கின்றது. ஒரு அரிசிக்கு மட்டுமே 15 ரூபாய் கிலோவுக்கு உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் மளிகை பொருளிலிருந்து எல்லாம் பார்க்கின்றார், கூடுதலாக ஒரு வீட்டுக்கு 1000 ரூபாய் செலவாகின்றது.
அதிமுக ஆட்சியில் சேலம் மாவட்டம் பாலம் மாவட்டமாக மாறியதை பெருமையுடன் குறிப்பிட்ட முன்னாள் அமைச்சர் தங்கமணி, தமிழக மக்களுக்கு ஏராளமான நலத்திட்டங்களை தந்த கழக பொதுச் செயலாளருக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே பணி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றிக்கனியை கொடுப்பதுதான் என்றார்.
எத்தனை திட்டங்களை அண்ணன் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். நமக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அவருக்காக நாம் அந்த தேர்தல் நாளில் ஒரு நாள் கஷ்டப்பட முடியாதா? ஒரு 15 நாட்கள் நாம் பணியாற்ற முடியாதா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இனிமேல் சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து இந்த 5 ஆண்டு 10 ஆண்டு காலத்திலே அண்ணன் அவர்கள் இருக்கின்ற போது எத்தனை திட்டங்களை சேலம் மாவட்டத்தில் நிறைவேற்றி தந்திருக்கின்றார். தமிழ்நாடு முழுவதுமே சொல்லுவார்கள், சேலம் வந்தால் சேலத்துக்கு பதிலாக பாலம் என்று பெயர் வைக்கலாம் என்று சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு அண்ணன் அவர்கள் திட்டத்தை சொல்லியிருக்கிறார். விவசாயிகளாக இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்குமே இப்போ மேட்டூருடைய உபரி தண்ணீரிலிருந்து அத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார் என்று சொன்னால் இது யாருக்காக? மக்களுக்காக செய்திருக்கின்றார்.